சந்திரலேகா புலவர் பாதம்
போற்றுவே
இந்த சபை நிறைய எந்த நாளும் தாயே சபை நிறைய எந்த நாளும்
சீ சொல்லி தந்த
நல்ல வில்லிசை சொல்லி தந்த
சந்திரகவி புலவர் வாதம் போற்றுவே. சபை நிறைய இந்த நாடு வாழ்த்துவே. சபை நிறைய இந்த நாடு வாழ்த்துவே.
வாழ்க்கையிலே என் குறவை போற்றுவேன்.
போற்றுவேன் சபைகளிலே
வணங்கிய வில்லிசை பாடவே
பாடவே.
வந்தருள்வாய் குலசை முத்தாரம் தாயே வந்தருள்வாய் குலசை முத்தாரம்மனே.
குருவி போற்றுவேன் சபைகளிலே.
போற்றுவேன் சபைதனிலே
வணங்கிய வில்லிசை பாடவே.
நாங்கள் பாடவே.
வந்தருள்வாய் குலசை முத்தார், வந்தருள்வாய் குலசை முத்தாரம்மனே.
ஓம் சக்தி வாழ்க வாழ்க, ஓங்கார பொருளும் வாழ்க வாழ்க.
சரி.
ஆம் சக்தி வளர்ந்து அனைவரும் தொழ வாழ்க.
அம்மா.
அண்டங்கள் ஈன்றவள் அகிலாண்ட நாயகியே, விண்ணுரைக்க இயலாத விரிசடை துணையவளே, எண்ணுக்கும் எழுத்துக்கும் எட்டாமல் இருப்பவளே, கண்ணுக்கும் கருத்துக்கும் காணாமல் இருப்பவளே, அன்புருகி நெஞ்சுருகி அழுதி தொழுவார்க்கு கல்மனமும் கரைந்துருகு காட்சி தரும் காரிகையே, ஞானமூர்த்தீஸ்வரர் குலசை வாழ் முத்தாரம்மன்.
சரிதான். அம்மா. சரி. சரிதான். அம்மா. நல்லது. தாரம்மன் தாயே.
ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லி அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை, அங்கையில் பாசாங்குசமும் கையில் கரும்பு வில்லும் முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு நாளும் தீங்கில்லையே.
அம்மா. சரிதான். கோவிலும் சேர்ந்தாய்.
முத்தாரம்மன் கதைகள் பாட
கதைகள் பாடே
முக்கண்ணனார் துணையாமே
துணையாமே
சித்தூர் மாலை குருவாகவே
குருவாகவே
நாங்கள் சேர்ந்து அடியார்
பாடுவதற்கே
எங்களுக்கு புத்தி நீங்கள் தந்தருள்வாய்.
தந்தருள்வார்
ஒரு ஆனை முகத்தோனே
தோணே
அழகிய குருமுனிவர் ஆலின் கீழ் அமர்ந்த கதை
குருமுனிவர் அமர்ந்தகரை
அமுது உண்டி கரவிளக்கே
அமுது உண்டு கரம்பிலக்கே
அன்று வைத்தார் தெய்வங்கை
அமுது உண்டு கரம்பிலக்கே அன்று வைத்தார் தெய்வகங்கை
ஒன்று சம்மா தேவு கப்பா
தீவுக்கப்பா
ஒன்றாம் கடல் ஓர் கடலா
உட்கடலா
நான்கு சம்மா
கண்டீடு
கருப்பு கடல் இரண்டாம் கடல்
இரண்டாம் கடல்
நதியும் கொஞ்சம் தீபதிலே
தீவதிலே
மூன்றாம் கடல் ஓர் கடலா
உட்கடலா
நதியும் கரை
தீவதிலே
நாலாம் கடலை
ஐங்கடலா
ஆடியமகள் வளரோ
ஆடிய மகன் வளரோ
ஐந்தாம் கடல் பால் கடலா
ஆடிய மகன் வளரோ
ஆடியமால்
ஐந்தாம் கடல் வாங்கடலா.
என்றால் அகிலத்தை காத்து ரட்சிக்கும் என்ன அன்னை ஸ்ரீ முத்தாரம்மனுடைய இந்த அற்புதமான காளி பூஜையில்
ஆமாம்மா, சரிதான். ஆமாம்மா, சொல்லி
சரி.
எங்களது வில்லிசை இடம்பெற்றதற்கும் காளி பூஜை நடக்கக்கூடிய அன்பு சகோதரர் குமாரண்ணன் அவர்களுடைய குரூப்ஸ் அவர்களுக்கும் காளி பூஜை குமாரண்ணன் சார்பாகவும் அன்னை ஸ்ரீ முத்தாரம்மனுடைய ஆலயத்தில் அம்மாளுடைய அற்புத காவியமாம் அன்னை முத்தாரம்மனுடைய பிறவி பலன் தாரகாசூரனை வதங்கள் செய்வதற்காகத்தான் அம்மாள் 10 நாள் நோன்பிருந்து மகுடன் என்று சொல்லக்கூடிய அந்த தாரகனை மகிஷாசூரனை மகிஷாசுர மர்த்தினியாக அம்மை வதை செய்தாள்.
ஆ. சரி. அம்மா. சரி. ஆ. சரிதான். ஆமாம்மா. சரி. சரி. அம்மா. சரி. அம்மா. சரிதான்.
அதனுடைய காவியத்தை ஒரு மணி நேரம் அளவுக்கு நாங்கள் வில்லிசையில் பாடவிருக்கின்றோம்.
ஆமாம்மா. சரி.
அன்பர்கள் அனைவரும் விழித்திருந்து அம்மாளுடைய காவிய கதைகளை கேட்டு காளி பூஜையின் நிறைவை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம்.
ஆமாம்மா. ஆஹா. அதானே.
அம்மாளுடைய அருள், ஞானமூர்த்தீஸ்வரருடைய திருவருள் உங்களுக்கும் எங்களுக்கும் கிடைக்க வேண்டும்.
சரி. ஆமாம்மா.
அதனால தயவு கூர்ந்து எல்லோரும் விழித்திருந்து உங்களுடைய வில்லுப்பாட்டை கேட்டு உங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துமாறு எங்கள் வில்லிசை கலைக்குழு சார்பாக நாங்கள் கேட்டு இந்த வில்லிசையை தொடங்குகின்றோம்.
ஆஹா. சரி. ஆமா. சரி.
கைலாச மலையில் பார்வதியம்மன் பகவானோடு கொலுவிருக்கிறார்.
ஆமா.
ஆமாம்மா.
இந்த புவனம் 7 கடல் 8 மலை 14 உலகம்.
சரி.
7 கடல் என்றால் ஒன்றாவது உவர்கடல், இரண்டாவது கருப்பு கடல்,
ஆமா.
மூன்றாவது ஒரு கடல், நான்காவது தயிர் கடல்,
ஐந்தாவது திருமால் பள்ளி கொண்ட திருப்பால் கடல்,
ஆறாவது நல்ல தண்ணீர் கடல், ஏழாவது பெருங்கடல்.
7 கடலை வளைந்திருப்பது இருள்மயமான பூமி.
சரிதான்.
அதில் மக்கள் சொர்ணபுரி என்று அழைப்பார்.
ஆமாம்மா.
அதன் அருகில் ஒரு கரையான் புற்று, கரையான் புற்றுக்குள் ஒரு கொடிய விஷப்பாம்பு, விஷப்பாம்பின் வாயில் விஷ அமிர்த கர்ப்ப கலசம்.
சரிதான். அதானே. சரி.
அவற்றை அகஸ்திய முனிவர் வந்து கண்டார்.
ஆமாம்மா.
தன்னுடைய தவ மகிமையினால் அதை 7 கன்னியர்களாக புரவி செய்தார்.
சரி. அதானே.
சரி.
4 பேர் இல்லறத்தை நாடினார், 3 பேர் துறவிகளாக சென்றார்.
சரிதான்.
சரி.
துறவிகளாக சென்ற 3 பேர்
ஆமா.
ஆமா.
கான வனத்திலே வாழுகின்றார்கள்.
தான்.
சரிதான்.
வாழக்கூடிய மாதர்கள் யோசிக்கின்றார்கள், சகோதரிகளே, காட்டத்திலே எத்தனை நாள்
என்ன அக்கா? காடலிலே
கற்பழியாக இருப்போம்,
காடலிலே
காட்டத்திலே எத்தனை நாள்
கற்பழியாக இருப்போ.
நாடுகின்ற ஆடவர்கள், நாடுகின்ற ஆடவர்கள்
ஆமா போடு, போடம்மா போடு. நாடுகின்ற ஆடவர்,
நமக்கு இனிமேல் ஆகாது.
நாடுகின்ற ஆடவர் நமக்கினிமேல் ஆகாதே.
காடே கதி என்று வாழ்ந்தார் 3 பேரும்.
சரிதான்.
ஆண்கள் வேண்டாம், ஆண்கள் ஆதிக்கம் வேண்டாம்.
வேண்டவே வேண்டாம்.
அப்படிப்பட்ட 3 பேருக்கு ஒரு சில ஆசை, கல்யாணம் ஆகாம வாழ்ந்துடலாம், ஆனா குழந்தை இல்லாம வாழக்கூடாதுல்ல.
என்ன ஆசையம்மா? ஆமா அக்கா, கண்டிப்பா வாழக்கூடாது.
எக்கா, நம்ம 3 பேருக்கு ஆண்கள் வேண்டாம், ஆண்கள் மூச்சு காத்து கூட நம்ம மேல உராசிட்டு போகக்கூடாது.
என்ன தங்கச்சி? வேண்டவே வேண்டாம். ஆண்கள் நடந்து போகும் பாதையில கூட நாம நடந்து போக கூடாது.
ரொம்ப கண்டிஷனா நம்ம 3 பேரும் இருக்கணும்.
இருக்கணும் இருக்கணும்.
ஆனா குழந்தை வேண்டாம்.
இடி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
அறிவு இருந்தா நான் ஏன் எப்படி இருக்கேன்?
எப்படி இருந்திருப்பாப்போ?
இன்னும் கொஞ்சம் ஒரு படி உயரமா இருந்திருப்பேன்.
அப்ப கூட கொஞ்சம் வளர்ந்துருப்பா. எடி நம்ம என்ன விரதம் வச்சிருக்கோம்?
என்ன?
விரதம் 3 நேரமும் நல்லா சாப்பிடணும். அம்மா கோயில்ல வந்து இப்படி உட்கார்ந்து இருக்கணும்.
ஆமா.
3 நேரமும் சாப்பிடுற விரதம் தான் நமக்கு.
ஆமா, சாப்பிடாம இப்ப யார் இருக்க முடியும்?
கை காலெல்லாம் ஆட ஆரம்பிச்சிடும் 3 நேரமும் சாப்பிடலன்னா.
கை நிறைய ஒவ்வொருத்தருக்கும் மாத்திரை போடுறாங்க.
சரி,
அப்ப எப்படி 3 நேரம் சாப்பிடாம இருக்க முடியும்?
சாப்பிட்டுட்டு தான் விரதத்தை இருக்கணும்
பிறர் குடியை கெடுக்காமல், பிறரை சங்கடப்படுத்தாமல், பிறருடைய பொருளை அபகரிக்காமல் வாழ்வதுதான் விரதத்தின் முறையாகும்.
சரி. ஆமா. சரிதான்.
சரி.
அந்த காலம் ஒருவேளை விரதம் இருந்தாங்கத்தான்.
ஆமா.
ஆமாம்மா.
இப்ப யார் உடம்பை பாருங்க, 50 வயசுக்குள்ள ரெண்டு நேரம் உடம்பு கத்தி வச்சிடுறாங்க.
சரி. அதானே.
கத்தி வச்சதுக்கு அப்புறம் பட்னி இருந்தோம்னு வச்சுக்க, பெரும் பிரச்சனை.
சரி. ஆமா.
அதனால அன்புள்ள கொண்ட பக்தர்கள் நல்லா சாப்பிடுங்க.
ஆஹா.
அம்மாளுடைய எண்ணங்கள், அவளுடைய முழு உருவத்தை நம் மனசுக்குள்ள கொண்டு வந்து முத்தாரமா முத்தாரமான அவளுடைய நாமத்தை ஓம் சக்தி என்ற நாமங்களை உச்சரிக்கணுமே தவிர மற்றபடி நீங்க பட்னியாலாம் இருக்க வேண்டாம்.
சரி. ஆஹ. சரி. ஆமா. அதானே.
அதனால நான் மூணு வேளை நல்லா சாப்பிட்டுட்டு தான் விரதம் இருக்கேன்.
ஆமாம்மா.
அப்படியம்மா, நானும் மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன், விரதம் இருக்கேன்.
நீ எப்படி இருப்பா? ரொம்ப நல்லது.
சரி.
நல்லது தானே?
ம்.
ஆமா, இப்போ
நம்ம மூணு பேரும் என்ன விரதம் வச்சிருக்கோம்? ஆண்கள் கண்களிலே விழிக்காத விரதம்.
ஆணாகப்பட்டவர்கிட்ட எட்டி கூட பேசக்கூடாது.
ஆண்கள் போகிற பாதையில போக மாட்டோம்.